விடுவார்கள். புருடாவை எப்படி விடுவார்கள்? ஒரு பெண்மணி வந்தார், ஒரு பெண்மணி வந்தாராம். நபிகள் நாயகத்துல வந்து திராட்சை பழம் கொண்டாந்து வச்சாங்களாம். நபிகள் நாயகம் எப்போதும் என்ன செய்வாங்களா, கொடுத்துட்டு சாப்பிடுவாங்களாம். அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்களா, எல்லாத்தையும் அவங்களே சாப்பிட்டாங்களாம். ஒரு பெண்மணி கொண்டாந்து திராட்சை பழம் கொடுக்குது, கொடுத்த திராட்சை பழத்தை எல்லாத்தையும் அவங்களே சாப்பிட்டாங்களாம். சஹாபாக்கள் தான் பெரிய ஆச்சரியமா. மீலாது கதை இதெல்லாம். மீலாது விழாக்கள்ல மார்க்க அறிஞர்களும் அரசியல் தலைவர்களும் கூட அவுத்து விடக்கூடிய பொருளா இது எல்லாம். அந்த பெண்ணு போன உடனே நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு நாள் இப்படி பண்ண மாட்டீங்களே, எல்லாத்தையும் கொடுத்தா சாப்பிடுவீங்க, ஏன் அவ்வளவு சாப்பிட்டீங்க? அது ஒண்ணும் இல்லம்மா, அந்த திராட்சை பழம் ரொம்ப புளிப்பா இருந்துச்சு, கொண்டு வந்த அம்மா நிக்குது, அது உங்களுக்கு எல்லாம் தந்தேன்னு வைங்க, நீங்க சாப்பிட்டு புளிக்குதுன்றீங்க, அந்த அம்மாவுடைய மனசு புண்படும். அதுக்காக நான் என்ன பண்ணிவிட்டேன், நானே தின்றுட்டு அந்த அம்மா போன பிறகு சந்தோஷமா போச்சு பாத்தீங்களா, அதுக்கு தான் இதை செஞ்சேன் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். இது வந்து சிறப்பு சேர்ப்பதா இருக்கலாம், நடந்துச்சாங்கிறது கேள்வி. சிறப்பு சேர்க்கலாம், நல்ல பண்பாடு இருக்குமா உங்களுக்கு தெரியலாம். இப்படி எல்லாம் இட்டுக்கட்ட உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. இப்படி நடக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இப்படி ஒரு பெண்ணு திராட்சை பழம் கொண்டு கொடுத்ததோ அதை பங்கிட்டு கொடுக்க மறுத்ததோ அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே கிடையாது. இது கப்சா, இது பொய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த இன்னொரு சம்பவம் என்று ஒரு புருடா விடுவார்கள். என்ன புருடா விடுவார்கள்? ஒரு அம்மா வந்து தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு வந்து சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, என் மகன் ரொம்ப இனிப்பு சாப்பிடுறான், அவனுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லி அதை கொஞ்சம் வந்து போதனை சொல்லி கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க அப்படின்ற உடனே நபிகள் நாயகம் சொன்னாங்களா, அடுத்த வாரம் வாமா, இப்ப சொல்ல மாட்டேன், அடுத்த வாரம் வா. இதுக்கு இந்த ஒரு வார்த்தை சொல்றதுக்கு, இனிப்பு திங்காதப்பான்னு சொல்றதுக்கு இதுக்கு ஏன் ஒரு வாரம்? எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்களாம். ஒரு வாரம் கழிச்சு அந்த அம்மா பையனை கூட்டிட்டு வரலாம். வந்து அல்லாஹ்வுடைய தூதரனோட, தம்பி இனிப்பு அதிகமா சாப்பிடாத அப்படின்றாங்களாம். அந்த அம்மா சரின்னு போயிடுச்சான். இதை சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாரம்னு கேட்டாங்களாம். கூட இருந்த தோழர்கள் எல்லாம், அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கும் போது என்னமோ 1.5 மணி நேரம் சொற்பொழிவு நிகழ்த்துறதுக்கு டைம் இருக்கிற மாதிரி இருக்கிறீங்களே, ஒரு வார்த்தை தானே சொன்னீங்க, இது அப்ப சொல்லிருக்கலாமே என்று கேட்ட உடனே நபிகள் நாயகம் சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்க தெரியுமா? அவன் வந்து சொல்லும் போது நானே நிறைய இனிப்பு சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன், அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடாது இல்லையா, அதுக்காக ஒரு வாரம் கஷ்டப்பட்டு இனிப்பையெல்லாம் நிப்பாட்டி விட்டு அப்புறம் சொன்னேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம். இனிப்பு சாப்பிடுற அளவுலையா அந்த மாமனிதருடைய வாழ்க்கை இருந்துச்சு. ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்த அந்த மாமனிதருடைய வாழ்க்கையில, தண்ணீரும் பேரிச்சம்பழமுமே உணவாக இருந்த அவருடைய வாழ்க்கையில, பல நாட்களுக்கு அடுப்பு மூட்டப்படாத வாழ்க்கை வாழ்ந்த அவங்களுடைய வாழ்க்கையில என்ன இனிப்பு சாப்பிட்டார்கள்?
அப்படியெல்லாம் இனிப்பு சாப்பிட்டு இருக்கிற அளவுக்கெல்லாம் அவருடைய வாழ்க்கையை தெரிஞ்சவர்கள் யாரும் சொல்ல மாட்டார், நடக்கவில்லை. அப்படி இருந்தாலும் இனிப்பு சாப்பிடுறது ஒரு குறையா? அதுக்கு ஒரு அறிவுரை சொல்லணுமா? அது சின்ன பையனுக்கு சக்கரை வியாதி வந்தாலுக்கு சொன்னா பரவாயில்லை, சின்ன பையனுக்கு சக்கரை வியாதி இருக்குமா? ஒரு பொடியன் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு போற அறிவு தானே விருத்தியாகும், சாப்பிட்டுட்டுமே நல்ல ஜீரணமாகுமே. இதை போய் நபிகள் நாயகம் இனிப்பு திங்க வந்தா நபிகள் நாயகம் இப்படி நடந்து இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்கள் தெரியுமா? ஏமா இனிப்பு தின்னா என்ன திண்டு போறானே, அது கெட்டது ஹராமா, அது என்ன நஜிசா, தின்னுட்டு போறானே. இப்படி நடந்து இருந்தால் நபிகள் நாயகம் இப்படித்தான் சொல்லியிருப்பாங்களே தவிர அவங்க சொன்னதெல்லாம் கேட்கிறாங்க. இந்த நபிகள் நாயகம் எது நல்லது அதை சொல்றாரு. இவங்க நினைச்சிட்டாங்க மக்கள் விரும்புனதையெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நபிகள் நாயகத்தை விளையாட்டு கிடையாது. தமக்கு எது சரி என்று படுகிறதோ அதை சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கிறோம் என்ற பெயரிலே இப்படியான கட்டுக்கதைகளை நீங்கள் சபைகளிலே, மீலாது மேடைகளிலே, புத்தகங்களிலே, பத்திரிகைகளிலே, மார்க்க உலமாக்களுடைய பிரசங்கங்கள் எல்லாம் கேட்கிறீர்கள். இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் சிறப்பு சேர்க்காது, இதிலெல்லாம் எவருக்கும் சிறப்பு கிடையாது. சுன்னத்து செய்யப்பட்டு பறக்கிறது ஒரு சிறப்பா? இன்றைக்கு கூட எத்தனையோ குழந்தைகள் அப்படி பிறக்கின்றன. இயற்கையாகவே அந்த நுனித்தோல் நீக்கப்பட்ட நிலையில குழந்தைகள் 1000ல் 1, 10,000ல் 1 பிறக்கத்தான் செய்கிறது. அது சிறப்பு இருக்குதா? இன்றைக்கு வயிற்றுல பிறக்கிறது இன்னைக்கு ஒரு 25% வயிற்றுலாம் பிறக்குது இன்னைக்கு. அந்த காலத்துல பெரிய சிறப்பா சொன்னீங்க, இப்ப அர்த்தா மட்டும் எடுக்கிறான், அதனால சிறப்பா இருப்பா? இப்ப பிறக்கிற குழந்தைகள் 25% எவ்வளவு வயிற்றுக்கு இருக்கா? வயிற்றுல இருக்கலாம். வயிற்றுல பிறந்தா நல்ல பிள்ளையா? வயிற்றுல பிறந்தா உயர்வா? உயர்வு அதில் இல்லை, இதுல இருக்கிறது நேர்மையில, நியாயத்துல, அப்பழுக்கற்ற அந்த தூய்மையான வாழ்க்கையில, அறிவுபூர்வமான வாழ்க்கை திட்டத்தை தந்ததுல, சொன்னதை செய்து காட்டியதுல, இதுகள்லாம் நபிகள் நாயகத்துக்கு சிறப்பு சேர்க்கணுமே தவிர இப்படி பிறந்தார்கள் அப்படி பிறந்தார்கள் அதிசயமா பிறந்த இதுல எல்லாம் ஒரு சிறப்பும் இல்லை. நபிகள் நாயகத்துக்கு நீங்கள் சிறப்பு சேர்க்க நினைத்தால் சேர்க்க வேண்டிய இடம் என்ன தெரியுமா? உலகத்தில் உள்ள எந்த தலைவருமே தம்முடைய நம்பகத்தன்மையை 100% நிரூபித்து காட்டிய தலைவராக நீங்க பார்க்க முடியாது. எவரா இருந்தாலும் சரி, 100% நம்ப முடியுமா? எந்த ஒரு தலைவரும் என்ன மாதிரி உரசி உரசி பார்த்தாலும் அவர்கிட்ட வந்து மாட்டிக்கிறார். அவர் ஒரு தனக்குன்னு ஒரு லாபத்தை கருத்தித்தான் அந்த தலைமை பதவியில் இருப்பார். ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, ஆன்மீக தலைவராக இருந்தாலும் சரி, என்னை மாதிரி ஒரு அமைப்பினுடைய ஒரு பொறுப்புல இருந்தாலும் சரி, ஒரு கல்லூரியில ஒரு முதல்வராக இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, அவருக்குன்னு ஒரு உலக லாபம் இருக்கு எல்லாத்துக்குமே. ஒரு மதரசா மார்க்க கல்வி கூடங்கள்ல படிச்சு கொடுக்கிறவரா இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் ஒரு நோக்கம் இருக்கும். எந்த மதத்துக்கும் அப்பாற்பட்டு எல்லாரிடத்திலும் தமக்கென ஒரு சுயநலம் இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒண்ணு பணம் நோக்கமா இருக்கும், பணத்துல அவர் அவ்வளவு நாட்டம் இல்லாதவராக இருந்தால் புகழ் நோக்கமா இருக்கும், அல்லது செல்வாக்கு நோக்கமா இருக்கும், அல்லது வேற மாதிரியான விஷயங்களை அனுபவிக்கிற நோக்கமாக இருக்கும். ஏதோ ஒரு லாபத்தை கருதித்தான் உலகத்தில் உள்ள எல்லா தலைவர்களுமே செயல்படுகிறார்கள். நீங்கள் இந்தியாவை எடுத்துக்கொள்ளுங்கள், உலகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு அரசியல் தலைவன், அவன் அரசியல் தலைவனாக உருவாவதற்கு முன்னால் அவனுடைய நிலைமை என்ன, அந்த தலைமை பொறுப்பை அடைந்த பிறகு அவனுடைய நிலைமை என்ன என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒருவன் கூட அதே நிலையில் இருக்க மாட்டான். எந்த நிலையில? அரசியல் தலைவனாக ஆவதற்கு முன்ன அளவுல வேணா குறையலாம், பெருசா அடிச்சிருப்பான், கொஞ்சமா அடிச்சிருப்பான், அதைத்தான் சொல்ல முடியுமே தவிர அடிக்கலன்னு சொல்ல இயலாது, கையை வைக்கலன்னு சொல்ல இயலாது. இது ஒரு பெரிய ஆராய்ச்சிலாம் தேவையில்லை. இன்றைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் சுமத்தும் பொழுது அவர்களை ஒத்துக்கொள்கிற காட்சியை பார்க்கிறீர்கள். இவர் அவர் மேல குற்றம் சொல்வாரு, திருடி புட்டாண்டு, நான் மட்டும் தான் திருடினா நீ திருடலையா? கேள்வி. நான் திருடவில்லைன்னு ஒருத்தன் சொல்லுகிறேன். இதுவரைக்கும் திருட்டு குற்றம் சுமத்துனீங்கன்னு சொன்னா அந்த தலைவன் என்ன பதில் சொல்லுவான் தெரியுமா? நான் எப்படா திருடினேன் சொல்ல மாட்டான். எப்படி சொல்லுவான்? நீங்க திருடலையோ, நீங்க ஒழுங்கோ, நீங்க கொள்ளடிக்கலையோ அப்படின்னு என்ன அர்த்தம்? இதெல்லாம் எல்லாம் சகஜம் விட்டுட்டு போனாங்க. இதைத்தான் எவனாலே சொல்ல முடியுமே தவிர பரிசுத்தமா இருக்க முடியாது. ஒரு சாதாரண ஒரு மாநகராட்சி கவுன்சிலர், ஜனாதிபதி வேணாம், பிரதமர் வேணாம், முதலமைச்சர் வேணாம், ஒரு கவுன்சிலருடைய பழைய நிலைமை கவுன்சிலர் ஆன பிறகு உள்ள நிலை ஒரே மாதிரி இருக்குமா? சொல்லுங்க பாப்போம். இருக்க முடியாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் புகழ்வதாக இருந்தால், உண்மையான வரலாற்றின் அடிப்படையில் புகழ்வதாக இருந்தால் அதற்கு நிறைய ஆதாரப்பூர்வமான செய்திகள் இருக்கின்றன. ஒவ்வொரு செய்தியாக நீங்கள் பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி தலைவராக இருக்கிறார்கள். மக்காவுல கஷ்டப்பட்டாங்க, கஷ்டப்பட்டு ஊரை விட்டு விரட்டப்படுறாங்க. மதீனாவுல போய் பெரிய ஆட்சி தலைவராக ஆகிவிட்டார்கள். எப்படிப்பட்ட ஆட்சி தலைமை? அதான் அன்னைக்கு வல்லரசு. நபிகள் நாயகத்தினுடைய பெயரை கேட்டால் உலகமே மரியாதை கலந்த பயத்தோடு பார்க்கிற அளவுக்கு மிகப்பெரிய வல்லரசை உருவாக்கிறார்கள். இப்படியான ஒரு பெரிய சக்தி வாய்ந்த அரசியல் தலைவராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரசியல் தலைமையை வைத்து தமக்கென தேடிக்கொண்டது என்ன? முதல் அதை பார்க்கணும், உரசி பார்க்கணும். இவர் தனக்கு என்ன செய்து கொண்டார் தேடி பார்த்தீர்களேயானால், யார் தேடி பார்த்தாலும் அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவரை அறியாமல் அவருடைய கண்கள் போல போலவென கண்ணீரை கொட்டாமல் இருக்க முடியாது. அப்படி ஒரு அப்பளுக்கு இல்லாத, அப்படி ஒரு பரிசுத்தமான, அப்படி ஒரு தூய்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் வரலாற்று நமக்கு கிடைக்கிறார்கள். அவர்கள் எப்படி மக்காவில் இருக்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் 25 அனாதையாக இருக்கிறார்கள், ஆடு மேய்க்கிறார்கள், 25 வயதிலே வியாபாரம் செய்கிறார்கள், பொருளீட்டுகிறார்கள், நல்ல வசதியை பெறுகிறார்கள், வசதியான ஒரு பெண்ணை மணக்கிறார்கள், அதன் மூலமாக மேலும் சொத்து சேர்கிறது. அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று தம்மை அறிமுகப்படுத்தக்கூடிய காலகட்டத்திலே அந்த ஊரில் அவர்கள் தான் பெரிய செல்வந்தர். இல்லாம இருந்து இதை ஆரம்பிக்கல, விளங்கணும். சோத்துக்கு இல்லாதவர்கள் அரசியலுக்கு வருவாங்களே, அப்படி வரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இறை தூதர் என்று சொல்லுகிற அந்த நேரத்தில் அந்த ஊரில் பெரிய செல்வ சீமான் அவர்தான். உயர்ந்த குலம் Islam த்தில் இல்லை, ஆனால் அன்றைய சமூக மக்களிடத்திலே உயர்ந்த குலமாக கருதப்பட்டது குரைஷ்.
அந்த குலத்தை சேர்ந்த குலத்திலும் அவர் உயர்ந்தவர். Islam அதை ஒழிச்சு செல்வர் விஷயம். குலத்திலையும் அவர் உயர்ந்தவராக இருக்கிறார், காசு பணத்திலையும் சிறந்தவராக இருக்கிறார். அந்த நிலையில் ஆரம்பித்த அவருடைய வாழ்க்கை, அவர் மரணிக்கிறார. மரணிக்கிற நேரத்தில் அவருடைய கவசம், கவசம் என்றால் போர்க்களங்களிலே அணிந்து கொள்ளக்கூடிய சங்கிலியால் செய்யப்பட்ட ஒரு ஆடை, இரும்பால் செய்யப்பட்ட ஆடை. அவருடைய கவச ஆடை 30 மரக்கால் கோதுமைக்காக ஒரு யூதரிடத்தில் அடமானம் வைக்கப்பட்டு மீட்கப்படாமல் மரணிக்கிறார். மாமன்னர் பெரிய கோடீஸ்வரராக தன்னுடைய வாழ்க்கையை, பொது வாழ்க்கையை துவங்கியவர் மரணிக்கிற நேரத்தில் அவருடைய கவச ஆடை 30 மரக்கால் கோதுமை.